வணக்கம் நண்பர்களே. பயில்வான் ரங்கநாதன் என்ற தனிப்பட்ட நபரின் சமூக கேடான செயல்பாடுகளை கண்டிப்பதற்காக மட்டுமே தான் இன்றைக்கு நான் இப்போ பேசுகிறேன். இது தனி மனித தாக்குதல்னு கிடையாது. அவரை போன்ற மனிதர்கள் வந்து திருந்திக்கணும் அப்படிங்கிறது, அவரை போன்ற மனிதர்களை ஊக்குவிப்பது மிக மிக தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இப்போ பேசுகிறேங்க. அது ஒரு தனி மனிதர்களோட வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்களோட அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைஞ்சி அவங்களை பற்றி விமர்சிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ நான் வந்துட்டு இப்போ பயில்வான் ரங்கநாதன் அப்படிங்கிற நபரோட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே நான் நுழையலை. அவர் வந்துட்டு ஒரு நடிகராக, ஒரு ச சண்டை போடக்கூடிய ஒரு வில்லன் நடிகர் மாதிரி வந்திருக்காரு. கௌரவ வேடங்கள் வந்திருக்காரு. சில நேரங்கள் நகைச்சுவை பாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு நடிகராக அவர் நம்ம சமூகத்தில் வந்து காட்டிக்கிட்ட முகங்கிறது வேறு. இப்போ பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிறாரு. ஆனால் வந்து ஊடகவியலாளர்களுக்கான ஒரு எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஊடக அறம்ங்கிறது. அந்த அறம்ங்கிறது அறவே இல்லாமல் வந்துட்டு செயல்பட்டு வர்றார், தொடர்ச்சியாக செயல்பட்டு வர்றாரு. நிறைய பேர் நிறைய முறை கண்டிச்சிருக்கிறாங்க. அவரால் குட் அதாவது விமர்சிக்கப்பட்ட பல நபர்களை, பல பெண்களே வந்துட்டு அவரை கண்டித்து பேசியிருக்கிறாங்க. அப்படியும் வந்துட்டு அவர் வந்துட்டு அவரை வந்து திருத்திக்கிறதாவே இல்லை. இப்போ வரைக்கும் வந்துட்டு ஒருத்தர் டிவோர்ஸ் ஆகிட்டாங்களா, உடனே வந்து அவங்கள பற்றி தெரியவே தெரியாது இவருக்கு. ஆனால் அவங்கள பற்றி அவரை பற்றி தெரிஞ்சிருந்தாலுமே வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து பொது வெளியில் வந்துட்டு அவங்க அனுமதி இல்லாமல் நீங்கள் விமர்சிப்பது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதே போல் ஒருத்தர் திருமணம் ஆகிட்டாலும் சரி, அது முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை பற்றி என்ன தெரியுமா அப்படின்ட்டு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்றைய காலகட்டம் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் காலகட்டம். ஆண்ட்ராய்டு ஃபோன் காலகட்டத்தில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு அப்படியே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வீடியோவாக பார்த்துக்கிட்டே வருவாங்க. அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து எதெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்களாக இருக்குதோ அதெல்லாம் வந்து பார்க்கணுன்னு நினைப்பாங்க. இதே மாதிரி இந்த கிசு கிசு செய்திகள் வந்துட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். அந்த காலத்துலேருந்து திரைப்படம் சார்ந்த கிசு கிசுக்களை கேட்குறது, இன்னொரு தனிநபர்களோட கிசு கிசுகளை நம்ம வீடுகளே பார்ப்போம்ல, ஏக்கா அவளை பற்றி தெரியுமாக்கா உனக்கு, அவள் என்னப்பா அப்படின்னு பேசுவாங்க. அண்ணே அவரை பற்றி தெரியுமாண்ணே, அவர் இந்த மாதிரிண்ணே அப்படின்னு பேசுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இன்னொரு நபர்களை பற்றி கிசு கிசு பேசுகிறதுங்கிறது வந்துட்டு நமக்கு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் வந்து இவர் வந்துட்டு இன்னொரு பிரபலங்களை பற்றி, அவங்க எந்த துறை சார்ந்த பிரபலமாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி வந்துட்டு தனிப்பட்ட அந்தர அந்தரங்க வாழ்க்கையை வந்து கொச்சைப்படுத்தி, இழிவுபடுத்தி, ஏதோ சமூகத்துக்கு வந்துட்டு அதில் ஒரு நல்ல கருத்து சொல்ல போகிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் வாழலாமா, இப்படியெல்லாம் வாழலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிவிட்டு அவங்கள வந்து ரொம்ப இழிவுபடுத்தி, அவங்கள வந்து காயப்படுத்தி, ஏற்கனவே வந்து அவங்க இப்போ ஏதோ ஒரு சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க. அந்த சம்பவத்தை வச்சு இவர் வந்துட்டு வேறு விதமாக நோண்டி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி இதில் வந்துட்டு அவருக்கு வந்து என்னது பைசா தேருது. அவருக்கு வந்துட்டு அப்படி பேச வைக்கிறாங்க நிறைய பேர். அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி அவர் துணிச்சலாக பேசுகிறாரு அப்படிங்கிறனால துணிச்சலாக பேசுகிறதுங்கிற ரெண்டு விஷயம் இருக்குங்க. உண்மையிலே வந்து மனதில் வந்துட்டு நான் செய்கிற செயல் வந்து சரி அப்படிங்கிற எண்ணத்தோடு துணிச்சலாக பேசுகிறேங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்துட்டு ரவுடித்தனமாக பேசுகிறது. எவன் எச்ச காரி துப்புனா என்ன, எனக்கு வந்துட்டு இந்த இந்த துட்டு தர்றாங்க, எவன் கேவலமாக நம்மளை பேசினா என்ன, ஏன்னா இந்த சமூகம் வந்து எக்கேடு கெட்டால் என்ன, எனக்கு பேசுகிறதுக்கு பைசா கிடைக்குதா நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. சமயத்தில் அவரோட மகளோட வாழ்க்கையை பற்றி கூட உடனே கேள்வி எழுப்புனாங்க. அந்நேரம் வந்து அவர் வந்து அப்படியே என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறி போய் கிடந்தார். அதாவது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவரோட குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுகிறப்ப அவருக்கு வந்து அது வந்து வலிக்குது. அது வந்து எல்லாருக்குமே உண்டு. அந்த இது வந்துட்டு அவங்க அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறப்ப வலிக்கும். அப்போ வந்து அதே இதை வந்து நாம் உணரணும். அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து நம்ம குத்தி பேசுகிறோமே, அது வந்து தவறாச்சேன்ட்டு. அதனால் ஊடகத்தில் வந்து நம்ம கிடச்சிருச்சேங்கிறக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சுங்கிறக்காக இன்னொருத்தவங்களை வந்து இழிவுபடுத்தி பேசாதீங்க. ஏன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தால் வந்துட்டு உள்ளே தூக்கி வைக்கிறதெல்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு எதுக்கு வந்துட்டு நாய் அடிப்பானே பிய சமைப்பானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஆளை வந்துட்டு விட்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்துட்டு சட்ட ரீதியாகவும் போகிறாங்க, சில நேரம் கண்டிக்கிறாங்க, அவருக்கு அவரோட பாணியிலே பதிலும் சொல்கிறாங்க. ஏன்னா அவரு அவரோட வயதுக்கும் அவரோட அனுபவத்துக்கும் வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு இறங்கி அடுத்தவங்களோட அந்தரங்க வாழ்க்கையில் வந்து பேசக்கூடாது. இது அதே மாதிரி பயில்வான் ரங்கநாதன் மட்டும் இல்லை, பயில்வான் ரங்கநாதன் மாதிரி சில பேர் வந்துட்டு ஒன்றுமே தெரியா எனக்கு வந்து நான் எல்லாத்தையும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி டைப்பில் வந்து எல்லாரோட அந்தரங்கங்களையும் பேசி அதை வந்துட்டு காசாக்குறது அப்படின்னு பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது அவங்கவுங்களுக்கான வாழ்க்கை. ஏன்னா அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து உரிமை கிடையாது. அவங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு அவங்க தாழ்வா தாழ்வடைகிறாங்களோ அல்லது உயர்ந்து போகிறாங்களோ அதை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் உள்ளே போயிட்டு அதை வந்து கிசு கிசு பாணியில் பேசுகிறங்க ரொம்ப ரொம்ப தப்பு, சட்ட ரீதியாகவும் தப்பு. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறவங்கள வந்து மக்களை நீங்களும் வந்துட்டு அவங்கள வந்துட்டு பெருசாக வந்து உயர்த்தி விடாதீங்க. அவங்கள வந்துட்டு ஆஹா ஓஹா அவர் பேசுகிற அவரோட வீடியோ வந்து தொடர்ந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் போய் பார்த்துக்கிட்டு அவருக்கு வருமானத்தை தேடி கொடுக்காதீங்க. கவனிச்சுக்கோங்க. நமக்கு வந்து என்றைக்கு இருந்தாலும் வந்து இந்த சமூகம் சார்ந்த அந்த அறம்ங்கிறது இருக்கணுங்க. இப்போ நான் ஒரு வீடியோ பேசுகிறேன்னா வந்து அதில் வந்து ஒரு பத்து பேருக்காவது ஒரு நல்ல விஷயம் கிடைக்குதா, அல்லது பத்து பேருக்காவது ஒரு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு ஜாலியான ஒரு விஷயத்தை பேசுகிறோமா அப்படிங்கிற அந்த மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய இன்னொருத்தரை காயப்படுத்துறதுக்காக பேசக்கூடாது. அதே நோக்கத்தில் தான் இப்போயும் வந்து பயில்வான் ரங்கநாதனோட பேச்சுக்கு வந்துட்டு எனது கண்டனத்தை பதிவு செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.